செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை உள்ள இந்த 15 நாட்களும் மகாலட்சுமி விரத தினங்கள் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. அதாவது ஆவணி மாத வளர்பிறை தொடங்கி புரட்டாசி மாத தேய்பிறை பஞ்சமி அன்று முடிக்க வேண்டும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த 15 நாட்களில் ஏதாவது ஒரு நாளாவது மகாலட்சுமிக்கே உரித்ததான வராக புராணத்தில் கூறப்பட்டுள்ள இந்த 24 திருநாமங்களை அடக்கிய ஏழே ஏழு ஸ்லோகங்களை உடைய இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேட்டாலும் சரி, ஒரு முறை பாராயணம் செய்தாலும் சரி, ஒரு முறை கேட்டாலும் சரி, கட்டாயம் மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும் என்பதாக பலஸ்ருதியை உடைய மகாலட்சுமி சதுர்விம்சதி நாம ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். கட்டாயம் இந்த 15 நாட்களில் ஏதாவது ஒரு நாளாவது மகாலட்சுமியை மனதார தியானித்துக் கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் கூறி, உங்களுடைய வறுமை நிலையை கூறி, பொருளாதார நிலை உயர வேண்டும் என்று பிரார்த்தனையை வைத்துக் கொண்டு ஒரு முறை கூறுங்கள். கட்டாயம் மகாலட்சுமி மனம் இறங்குவாள். இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ மகாலட்சுமி சதுர்விம்சதி நாம ஸ்தோத்திரம். தேவாவூச்சுகு நமஸ்ரீயை லோகதாத்ரியை பிரம்மமாத்ரே நமோ நமஹ. நமஸ்தே பத்மநேத்ராயை பத்மமுக்யை நமோ நமஹ. பிரசன்னமுக பத்மாயை பத்மகாந்தியை நமோ நமஹ. நமோ பில்வவனஸ்தாயை விஷ்ணுபத்ன்யை நமோ நமஹ. விசித்திரக்ஷௌமதாரிண்யை பிருதுஸ்ரோண்யை நமோ நமஹ. பக்வபில்வபலாபீன துங்கஸ்தன்யை நமோ நமஹ. சுரக்தபத்மபத்ராப கரபாததலே சுபே சுரத்னாங்கதகேயூர காஞ்சீனூபுரசோபிதே யக்ஷகர்தம சம்லிப்த சர்வாங்கே கடகோஜ்வலே மாங்கல்யாபரணைश्चित्रै முக்தாஹாரை விபூஷிதே தாட்டங்கைரவதம்சைश्च शोभमानमुखाम्बुजे पद्महस्ते नमस्तुभ्यं प्रसीद हरिवल्लभे ऋक्यजुस्सामरूपायै विद्यायै ते नमो नमः। प्रसीदास्मान् कृपादृष्टिपातैरालोकयाब्धिजे दृष्टास्ते त्वया ब्रह्म रुद्रेन्द्रत्वं समाप्नुयुः। इति श्रीवराहपुराणे श्रीवेङ्कटाचलमाहात्म्ये नवमोऽध्याये देवाधिकृत श्रीलक्ष्मीस्तुतिर्नाम மகாலட்சுமி ஸ்துதிः சம்பூர்ணம். இந்த 15 நாட்கள் ஏதாவது ஒரு நாளாவது கேளுங்கள். கட்டாயம் மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் பிரார்த்தனையோட தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.